வணக்கம். சீனால சமீபத்துல ஒரு பெரிய பாலம் இடிஞ்சு விழுந்த வீடியோக்களை நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ஆமா, எல்லா சோஷியல் மீடியாவிலயும் அதுதான் இருந்துச்சு.
பார்க்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. திறந்த சில மாசத்திலேயே ஒரு எழுநூத்தி ஐம்பத்தெட்டு மீட்டர் நீள பாலம் அப்படியே ஆத்துக்குள்ள சரிஞ்சு விழுகுது. இது வந்து ஏதோ ஒரு சாதாரண விபத்து மாதிரி தெரியல. இதுக்கு பின்னால என்ன இருக்கு? இது ஒரு தனிப்பட்ட சம்பவமா, இல்ல ஒரு பெரிய பிரச்சனையின் அறிகுறியா? இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அந்த வைரல் வீடியோல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஒரு பிரம்மாண்டமான பாலம் அப்படியே சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சு விழுகிற காட்சி. அமெரிக்கா, ஐரோப்பா, இந்தியான்னு எல்லா ஊடகங்களும் இத பத்தி பேசுச்சு.
ம்.
ஆனா அமெரிக்க சமூக வலைதளங்கள்ல வந்த கமெண்ட்ஸ் தான் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. சீனா நம்மளோட பிரிட்ஜ் டிசைனை காப்பி அடிக்க பார்த்தாங்க, அதுலயும் தோத்துட்டாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணிருந்தாங்க.
ஓஹோ,
அவங்க காட்டுற அந்த பளபளப்பான சீன பிம்பத்துக்கும் இந்த வீடியோக்கும் சம்பந்தமே இல்லையே.
அதுதான் இங்க முக்கியமான விஷயம். நாம இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயும் யூடியூப் ஷார்ட்ஸ்லயும் பார்க்குற சீனா வேற. எதிர்காலத்துல இருந்து வந்த மாதிரி ஹைடெக் நகரங்கள், புல்லட் ரயில்கள், பிரம்மாண்டமான கட்டிடங்கள்.
ஆமா, பார்க்கவே மிரட்டலா இருக்கும்.
ஆனா இந்த மாதிரி வீடியோக்கள் அந்த பிம்பத்தை உடைக்குது. இந்தியால பீகார்ல ஒரு பாலம் இடிஞ்சா அது பெரிய விவாத பொருளாகுது. மீடியாக்கள் அலசுறாங்க, எதிர்க்கட்சிகள் கேள்வி கேக்குது. அதாவது ஒரு வெளிப்படை தன்மை இருக்கு.
ஆமா, நம்ம ஊர்ல அது உடனே தேசிய செய்தி ஆயிடும், விவாதம் எல்லாம் நடக்கும்.
ஆனா சீனால அப்படி இல்ல. அங்கிருந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ வெளியே வர்றதே ரொம்ப அபூர்வம். அரசு இதெல்லாம் ரொம்ப கடுமையா கட்டுப்படுத்துது. அதையும் மீறி இந்த வீடியோ வெளியே வந்திருக்குன்னா அந்த பிரச்சனை எவ்வளோ பெருசுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ அவங்க ரொம்ப கவனமா கட்டி எழுப்பினா அந்த குறைகள் இல்லாத சீனாங்கிற பிம்பத்துல விழுந்த ஒரு பெரிய விரிசல்.
அப்போ இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் இல்லைன்னு சொல்றீங்க. ஏன்னா ஒரு பாலம் இடியறது எங்க வேணாலும் நடக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் நடந்த சில சம்பவங்களை அந்த ஆதாரங்கள் பட்டியலிடுது. லுஷி பாலம் விபத்துல அஞ்சு பேர் இறந்துட்டாங்க, மூணு பேர் படுகாயம் அடைஞ்சாங்க.
அந்த பாலம் நடுவுல ரெண்டா உடைஞ்சு தொங்குற போட்டோவை பார்க்கவே பயங்கரமா இருக்கு.
ஆமா, அதுக்கு சில மாசம் கழிச்சு ஷாக்ஸி பால விபத்து, அதுல பதினஞ்சு பேர் இறந்துட்டாங்க.
தொடர்ச்சியா இவ்ளோ விபத்துகள் நடக்குதுன்னா இது ஏதோ ஒரு தனிப்பட்ட பொறியாளரன் தவறா இருக்க முடியாது.
அந்த ஆதாரங்கள் இரண்டு முக்கிய மூல காரணங்களை சுட்டிக்காட்டுது. முதல் காரணம் வேகம். எல்லாத்தையும் சாதன வேகத்துல கட்டி முடிக்கணுங்கிற ஒரு வெறித்தனமான அழுத்தம்.
ரெக்கார்ட் பிரேக் பண்ணோன்னு.
ஆமா, சீனா கடந்த இருபது வருஷத்துல செஞ்ச உள்கட்டமைப்பு வளர்ச்சி நம்ப முடியாதது. ஆனா அந்த வேகத்துக்கு கொடுத்த விலை தான் தரம். தரக்கட்டுப்பாட்டு விதிமுறைகள் எல்லாமே இந்த வேக போட்டியில காத்துல பறக்க விடப்பட்டிருக்கு.
ஒரு பாலம் இடிஞ்சு விழுறதுக்கும் மெகா திட்டங்கள்ல நடக்கிற ஊழலுக்கும் உள்ள தொடர்பு அந்த ஆதாரங்கள் எப்படி விளக்குது?
இது ஒரு முக்கியமான புள்ளி. ஒற்றை கட்சி ஆட்சி முறையில வெளிப்படைத்தன்மை ரொம்ப குறைவா இருக்கும் இல்லையா?
கேள்வி கேட்க ஆள் இருக்காது.
அதனால மிகப்பெரிய அளவிலான ஊழல் நடக்க வாய்ப்பு ரொம்ப அதிகம்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. அதாவது தரம் குறைஞ்ச சிமெண்ட், கம்பி, மத்த பொருட்களை பயன்படுத்தி மீதி பணத்தை சுருட்டுறது. மேலோட்டமா பார்க்கும்போது எல்லாம் சரியா தெரியும், ஆனா அதோட உண்மையான பலம் ரொம்ப குறைவா இருக்கும்.
ஆனா சீனால ஊழல் செஞ்ச அதிகாரிகளுக்கு மரண தண்டனை வரைக்கும் குடுக்கறாங்கன்னு செய்தியெல்லாம் வருமே.
ஆமா, அப்படிப்பட்ட செய்திகள் அவங்களோட பிரச்சார இயந்திரத்தோட ஒரு பகுதி தான். ஆனா இந்த மெகா திட்டங்கள்ல நடக்கிற முறைகேடுகளை முழுமையா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த தொடர் விபத்துகளுக்கு பிறகுதான் சீன அரசாங்கமே நாடு தழுவிய உள்கட்டமைப்பு தணிக்கைக்கு உத்தரவிட்டிருக்கு. பிரச்சனை இருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிட்ட மாதிரி தான் இது.
அப்போ ஒரு பக்கம் இப்படிப்பட்ட அமைப்பு ரீதியான பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் அவங்களோட பிரச்சார இயந்திரம் உலகத்திலே மிகச் சிறந்ததுன்னு அந்த ஆதாரங்கள் சொல்லுது. அவங்களோட பொருளாதார மாடல் ஜெயிச்சிடுச்சு, அவங்களோட நகரங்கள் தான் எதிர்காலம்னு ஒரு கருத்தை ரொம்ப வெற்றிகரமா பரப்புறாங்க.
இந்த உத்தியை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். எங்கே மிகைப்படுத்தல் இருக்கிறதோ அங்கே உண்மையை மறைக்கும் முயற்சி நடக்கிறதுன்னு. இந்த பிரச்சாரத்துக்கு ரெண்டு நோக்கம் இருக்கு. ஒன்னு, சீன குடிமக்களை பெருமைப்பட வைக்கிறது. நம்ம நாடு எவ்வளவு முன்னேறிடுச்சு, நாம தான் உலகத்துல சூப்பர் பவர்னு அவங்கள நம்ப வைக்கிறது. இரண்டாவது, உலக அளவுல ஒரு பிம்பத்தை உருவாக்குறது. முதலீடுகளை ஈர்க்க, மற்ற நாடுகளுக்கு கடன் கொடுத்து அவங்கள தங்களோட கட்டுப்பாட்டுல வைக்க, தங்களோட அரசியல் முறையே சிறந்ததுன்னு காட்டிக்க, இப்படி பல காரணங்கள்.
வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் மாதிரியான சர்வதேச ஊடகங்கள் இத பத்தி எழுதுனா கூட அத மேற்குலக சதி, சீனாவுக்கு எதிரான பொய் பிரச்சாரம்னு சொல்லி சமாளிச்சிடுவாங்க இல்லையா? ஒரு அமெரிக்கர் இந்திய கிராமத்துல மாட்டுச்சாணி திருவிழாவை பத்தி ஒரு ஆவணப்படம் எடுத்து இந்தியாவை இன்னும் அதே பழைய ஸ்டீரியோ டைப்ல சித்தரிச்சப்போ அத கூட நம்மால சரியா எதிர்கொள்ள முடியலன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
அதுதான் வித்தியாசம். சீனா தங்களுக்கு எதிரான சின்ன விமர்சனத்தை கூட ரொம்ப ஆக்ரோஷமா எதிர்கொள்ளும். ஆனா இந்த இடிந்து விழும் பாலங்கள் அவங்களோட பிரச்சாரத்துக்கும் யதார்த்தத்துக்கும் நடுவுல இருக்கிற பெரிய இடைவெளியை காட்டுது.
சரி, இதெல்லாம் விடுங்க. சீனால பாலம் இடிஞ்சா நமக்கு என்ன? அது இந்தியாவிற்கு ஏன் ஒரு கவலையா மாறணும்?
சீனா இந்திய எல்லையை ஒட்டியுள்ள திபெத்திய பீடபூமியில மிக வேகமாக பல அணைகளை கட்டிட்டு வர்றாங்க.
பிரம்மபுத்திரா நதியில கூட ஒரு பெரிய அணை கட்ட போறதா சொல்றாங்களே.
ஆமா, பிரம்மபுத்திரா நதியோட குறுக்கே உலகத்தோட மிகப்பெரிய அணைகள்ல ஒண்ணு கட்டவும் திட்டமிட்டிருக்காங்க. இமயமலை மாதிரி ஒரு நில அதிர்வு அபாயம் அதிகமா இருக்கிற பகுதியில ஒரு மெகா அணைய கட்டினா அதோட பாதுகாப்புக்கு என்ன உத்தரவாதம்?
இது வெறும் கற்பனையான பயம் இல்ல தானே? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கா?
நடந்திருக்கு. நீங்க அனுப்புன ஒரு ரிப்போர்ட் படி சமீபத்துல திபெத்ல ஆறு புள்ளி எட்டு ரிக்டர் அளவுல ஒரு நிலநடுக்கம் வந்துச்சு. அப்போ சீனாவால கட்டப்பட்ட ஐந்து அணைகள்ல கடுமையான சேதம் ஏற்பட்டிருக்கு.
அப்படியா? இந்த செய்தி வெளியில அதிகமா வரலையே.
வரல. ஏன்னா சீனா ஆரம்பத்துல இத மூடி மறைக்க பார்த்தாங்க. ஆனா சில தகவல்கள் எப்படியோ கசிஞ்சிடுச்சு. இப்போ யோசிச்சு பாருங்க, பிரம்மபுத்திரால கட்ட போற அந்த பிரம்மாண்டமான அணையில இதே மாதிரி ஒரு சேதம் ஏற்பட்டா, இல்ல அது உடைஞ்சா என்ன ஆகும்?
கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீர் திடீர்னு வெளியேறினா அது அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம்னு நம்மளோட வடகிழக்கு மாநிலங்களையே மொத்தமா மூழ்கடிச்சிடும்.
நிச்சயமா. இது ஒரு வாட்டர் பாம் மாதிரி, இந்தியாவோட தலைக்கு மேல தொங்குற ஒரு பிரம்மாண்டமான தண்ணீர் குண்டு.
இது பத்தி இந்தியா கவலை தெரிவிச்சப்போ சீனா என்ன சொன்னாங்க?
அவங்க அணையால இந்தியாவுக்கோ வங்கதேசத்துக்கோ வர்ற நீர்வரத்துல எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா இங்க பிரச்சனை நீரோட அளவு பத்தி இல்ல,
அணையின் தரம் மற்றும் பாதுகாப்பு பத்தி.
கரெக்ட். அந்த முக்கியமான கேள்வியை அவங்க எப்பவுமே தவிர்க்கிறாங்க.